ஓம் நம சிவாய, ஓம் அகத்தீசாய நம. பாரம்பரிய சித்த மருத்துவர்களுக்கு ஆத்ம வணக்கம். நம்ம தமிழ் சான்றோர்கள் நம்முடைய உடல் ஆரோக்கியமாக, மன ஆரோக்கியமாக, அதே போல் நம் வாழ்நாள் முழுக்க மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்க எண்ணற்ற தமிழ் மருத்துவங்களை நமக்கு கொடுத்துருக்காங்க. அந்த வரிசையில் நம்ம இப்போ பார்க்குறது காமரச குளிகை. இது வந்து பழம்பெரும் நூலில் இருந்து எடுத்து பதிவு பண்ணியிருக்கேன். இந்த குளிகையை வந்து காலை மாலை ஒன்று பாலில் நுணுக்கி கலந்து சாப்பிட்லாம், அல்லது நுணுக்கி வாயில் போட்டு பால் குடிச்சிக்கலாம். அப்படியே முழுங்க முடியாது இந்த குளிகை. ஏன்னா குளிகையுடைய அளவு பெரிது, அதனால் அப்படியே முழுங்க முடியாது, உடைச்சி சாப்பிட்டுக்கலாம். இப்போ இந்த குளிகை வந்து 2 வேளை எடுக்கும் போது என்னென்ன பிரச்சனைகளை தீர்க்கும் அப்படின்னா, ஆண்மை சம்பந்தமான எல்லா பிரச்சனையும் தீர்க்கும். உதாரணமாக குழந்தையின்மை, குழந்தை இல்லைன்னு வருடக்கணக்காக இருக்கிறவங்க, உயிரணுக்கள் கம்மியாக இருக்குன்னு சொல்கிறவங்க, அதே போல் வந்து உயிரணுக்கள் கர்ப்பப்பையில் நீந்தி செல்ல முடியாமல் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க, வீரியம் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்கிற பிரச்சனை, இப்படி சொப்பன ஸ்தலிதம், துரித ஸ்தலிதம், கைப்பழக்கத்தினால் ஏற்படக்கூடிய ஆண்மை குறைவு, பலவீனம், திருமணத்துக்கு தன்னை வந்து ஒரு தகுதியானவர்களாக அவர்களாலேயே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு திருமணம்னு சொன்னவனையே பயம், பதட்டம், நடுக்கம், இந்த மாதிரியான குறைபாடுகளையும் இது தீர்க்கும். அதனால் ஒரு திருமணம் அப்படின்னு சொன்னாலே அந்த ஆண் வந்து முழு ஆண்மைத்தன்மையாக இருக்கிறேன் அப்படிங்கிறத அவர் முன்னே வந்து நிரூபணம் பண்ணிட்டு தான் திருமணம் பண்ணணும். ஏன்னா திருமணம் செஞ்சுக்கிட்டால் ஆண்மை குறைவு ரொம்ப அதிகமாக இருந்து இது 2 வீட்டாரையுமே பிரச்சனைக்குள்ளாக்கும், மனக்கவலைக்குள்ளாக்கும். அப்படி இருக்கவங்கெல்லாம் இந்த குளிகையை ஒரு 2-3 மாதம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் திருமணத்தை வச்சுக்கிட்டாங்கன்னா அவங்க இல்லறம் வந்து நல்லறமாக இருக்கும். குழந்தைக்கு தடை இருக்காது, அவங்க சந்தோஷத்துக்கு தடை இருக்காது. வாழ்நாள் பூரா இந்த ஆண்மை குறைவை அவங்க நிவர்த்தி பண்ணிக்கலாம். அப்படி ஒரு பழமையான முறை. நம்ம ஏற்கனவே நிறையா ஆண்மை குறைவுக்கான மருத்துவ முறைகளை பதிவு பண்ணியிருக்கோம். எல்லாம் செய்முறை விளக்கத்தோடு பதிவு பண்ணியிருக்கேன். அந்த லிங்க்கெல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ வந்து இது நேரமின்மை காரணமாக இது செய்முறை விளக்கத்தை இப்போ நம்ம பதிவு பண்ண முடியல. அடுத்த முறை நான் பதிவு பண்ணுறேன். இன்னும் ஏராளமான ஆண்மை குறைவு, தலை கை கால் நடுக்கம், கை கால் வலி, முதுகு தண்டு வலி, இந்த விந்து நஷ்டத்தினால உடம்புல ஏராளமான தொந்தரவுகளை ஏற்படுத்தும், நமக்கே தெரியாது. அதனால் முடிந்தவரை விந்து நஷ்டம் இல்லாமல் பார்த்துக்கணும். நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் அகத்தியர் பாடல் பார்த்துருக்கோம். விந்து நஷ்டம் உண்டானால் அரணாலும் அரியாலும் கூட காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டு மானிட குலம் வந்து வருந்தக்கூடாதுன்னு அகத்தியர் வந்து லோக மரணம்ன்ற நூலில் ஒரு குளிகையை பேசியிருப்பார். அந்த குளிகையும் நம்ம செய்முறை விளக்கத்தோடு பதிவு பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி இந்த விந்து நஷ்டம் ஏற்படாமல் ஒவ்வொரு ஆண்மகனும் தன்னை பாதுகாத்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரி ஒரு அற்புதமான பழம்பெரும் மருத்துவ முறைகளை நம்ம எடுக்கும்போது தேவையில்லாத காம சிந்தனைகள் வராது, உடல் ஆரோக்கியமாக இருக்கும், நிம்மதியாக தூங்குவாங்க. ஒரு சில தாது குறைபாடுக்கு மருந்து எடுக்கும்போது தலைவலி, தூக்கமின்மையெல்லாம் வரும். அந்த மாதிரிலாம் நம்ம பதிவு பண்ணியிருக்கிற ஒரு மருந்து கூட செய்யாது. நல்ல தூக்கத்தை கொடுக்கும், நிம்மதியான சந்தோஷத்தை கொடுக்கும், மன அமைதியை கொடுக்கும். இந்த எந்த நேரமும் காம சிந்தை இல்லாமல் பார்த்துக்கும் இந்த குளிகை. அதாவது காகபுஜண்டர் பாடும்போது எண்ணி எண்ணி எடுத்துரைத்தேன் எந்த நேரமும் காம சிந்தை பண்ணி பண்ணி 10 குட்டி போட்டால் என்ன பதியான ஒரு குட்டிக்கு ஈடாகுமோன்னு பாடுவார். அதாவது எந்த நேரமும் காம சிந்தனையில் இருக்கக்கூடியவன் அந்த அந்த இல்லறத்துக்கு பெண்ணோடு போகும்போது அவன் அங்கே தோல்வி அடைஞ்சிட்றான். அந்த சிந்தனை எந்நேரமும் இருக்கக்கூடாது அப்படின்னு அதை பாடுறாரு. அப்படி அந்த சிந்தனை இல்லாமல் அந்த கட்டில்கிட்ட போகும்போது கணவன் மனைவியோடு பேசும்போது மட்டும் அந்த ஏற்படக்கூடிய சிந்தனையோடு இருக்கக்கூடியவனுக்கு ஆணை பலம் கொண்ட ரொம்ப அறிவாற்றல் பொருந்திய குழந்தை பிறக்கும் அப்படின்னு இதில் இந்த பாடலில் மறைமுகமாக அதாவது பரிபாஷையில் பாடுவார். இந்த பாடல் ரொம்ப பெரிது, நேரமின்மை காரணமாக சுருக்கமாக சொல்கிறேன் இதோடைய சாராம்சத்தை மட்டும். எந்த நேரம் காம சிந்தை இல்லாமல் அந்த குறிப்பிட்ட கணவன் மனைவியோடு இணையும் போது மட்டுமே இந்த சிந்தை வந்து அவங்களுக்கு ஏற்படும், மற்ற நேரங்களில் ஏற்படாது. ஆனால் உடம்பு ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ளும். அவங்க ஆண்மை குறைவு தீர்ந்தது 2-3 நாளில் அவங்களால உணர முடியும் அப்படிங்கிறத நான் பதிவு பண்ணிக்கிறேன். ஏன்னா இந்த ஆண்மை குறைவு சம்பந்தமான மருத்துவ முறைகளை நான் யூடியூப் வராத காலத்துக்கு முன்னாடி இருந்து கிட்டத்தட்ட 25 ஆண்டுகளாக ஆண்மை குறைவு சம்பந்தமான லேகியங்கள், பஸ்பங்கள், செந்தூரங்கள், குளிகை, சூரணங்களை நம்ம பண்ணி அனுபவம் அதிகமாக இருக்கிறதுனால எந்த மருத்துவ முறைகள் வந்து உடனே கேட்கணும் நம்மளால் அனலைஸ் பண்ணி செய்ய முடியுது.
இதை வாங்கி சாப்பிடக்கூடிய அந்த ஆண்களும் இளைஞர்களும் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றார்கள். அதே போல் நமக்கு வந்து ஆண்மை குறைவு மட்டும் பதிவேற்றக்கூடாது, எல்லா நோய்க்கும் நம்ம தமிழ் மருத்துவத்தை பதிவேற்றணும்னு சொல்லி அனைத்து விதமான நோய்களுக்கும் நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தில் பதிவு பண்ணிட்டு வரோம். இது வந்து பாரம்பரிய மருத்துவர்கள் வந்து பார்த்து செஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பதிவேற்றோம். பொதுமக்கள் வந்து தெரியாதவங்க யாரும் பார்த்து செய்ய வேண்டாங்கிறதையும் நான் மீண்டும் ஒரு முறை கேட்டுக்கிட்டு, இந்த வீடியோவை இதுவரை பொறுமையாக பார்த்தவங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மேலும் ஒரு சின்ன வேண்டுகோள், முடிந்தவரை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஃபோன் கால் நிறையா பேர் பண்ணுறதுனால நம்மால் மேற்கொண்டும் மருத்துவ மருந்துகள் செய்யறதுக்கு மற்ற நூல்கள் ஆராய்ச்சிக்கும் தடங்கலாகுது. அதனால் முடிஞ்சவரை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எல்லார் வாட்ஸ்அப்புக்கும் உடனே பார்த்து ஒரு மணி நேரத்துக்கு நான் ரிப்ளை பண்ணிடுவேன். எந்த வாட்ஸ்அப்பும் ரிப்ளை பண்ணாமல் நான் வச்சுக்க மாட்டேன். உடனே 1 ஹவரில் பண்ணிடுவேன். ஃபோன் கால் பண்ணி நான் எடுக்கலைனாலும் ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் கழித்து உங்களுக்கு கால் வரும். அதனால் வந்து முடிந்தவரை ஃபோன் கால் தவிர்த்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஒரு வேண்டுகோளாக வச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நமச்சிவாய்.